இந்த வீடியோ பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்குமே அன்பான வணக்கங்க. மாட்டு வியாபாரி ராஜா அவர்கள் கன்றுகளுக்கு ஆஃபர் மேலே ஆஃபராக கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதுலேயும் ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு கன்றுகளை நீங்கள்லாம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக கன்றுகளும் கொண்டு வந்துக்கிட்டே இருக்காரு. அதில் இன்னைக்கு எட்டு தரமான கிடாரி கன்று தான். நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு எட்டு கன்றுகள். ஆனால் ரொம்ப ரொம்ப லட்சணமாக நல்ல வளர்ப்பு கிடாரி கன்றுங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பார்த்துருங்க. ஒரே ஒரு லைக்கை மட்டும் இந்த வீடியோக்கு போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி கிடாரி கன்றுகளுடைய வீடியோ உடனுக்குடனே உங்கள் மொபைலில் வந்துடும். பாருங்க, எட்டு கன்று இருக்கு. அவ்வளவு லட்சணமாக நல்ல தரமான வளர்ப்பு கன்றுங்க. இந்த எட்டு கன்றையும் எந்த ஒரு கன்றுமே குறை சொல்லவே முடியாது. தனித்தனிக்காகட்டும் அல்லது சுழி சுத்தத்திலே ஆகட்டும் எந்த வகையிலையுமே குறை சொல்ல முடியாதுங்க. பாருங்க, கன்று நல்ல நெட்டு வாட்டமாக கச்சப் கிடாரி கன்று இருக்குது, ஜெர்சி இருக்குது. நீங்கள் எது வேணுமோ வந்து வாங்கிட்டு போகலாம். ஆனால் நல்ல நெட்டு வாட்டமாக நல்ல தரமான கிடாரி கன்று தான். விலை ரொம்ப கம்மின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, வெறும் எண்பத்தி நாலாயிரம் ரூபாங்க இந்த எட்டு கன்று. ஆனால் அந்த விலையும் கிடையாது, எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கே எட்டு கன்றுகளை கொடுத்துட்றாரு. அதுலேயும் இன்னொரு பெஸ்ட் ஆஃபர், நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் கொடுக்குறாரு. வாடகை என்பது கொடுக்கவே தேவையில்ல, தமிழ்நாடு ஃபுல்லாகவே. விலையும் பன்னெண்டாயிரம் ரூபா கம்மி பண்ணி தான் சொல்கிறாரு. தமிழ்நாடு ஃபுல்லாகவும் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டுங்கும் போது கன்றுகளை நீங்கள் கண்ணை மூடிட்டு வந்து வாங்கிட்டு போகலாம். ஏன்னா இந்த விலைக்கு நீங்கள் எங்கே போனாலும் தேடி தொலைகி பிடிச்சாலும் ஒரு கன்று கூட நீங்கள் வாங்க முடியாது. ஏன்னா ரொம்ப கம்மி விலைக்கு தரமான சுழி சுத்தமான கிடாரி கன்று தான். மிஸ் பண்ணாமல் வாங்கிக்காங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் மற்றும் வியூவர்ஸுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி தரமான கன்றுகளை கம்மி விலைக்கு கொடுக்குறாரு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வளர்ப்புக்கு ரொம்ப தரமாக இருக்குது. கச்சப் கிடாரி கன்று பாருங்கள், இருக்கு பாருங்கள், எவ்வளவு நெட்டு வாட்டமான கிடாரி கன்று. நல்ல கன்றுகள் எல்லாமே நல்ல ஹைட்டுங்க, நல்ல கம்பீரமான கிடாரி கன்று தான். ஒரு கன்று கூட இழப்பு சலப்பு கிடையவே கிடையாது. நல்ல தரமான கிடாரி கன்று தான். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நாளை மற்றொரு கிடாரி கன்றுகளுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிஸ் பண்ணாமல் இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசி கன்றுகளை வாங்கிக்காங்க.